Hi friends, welcome to my channel. என்னங்க எடுத்ததும் ஒரு கிணத்துல உட்காருன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நான் துவையல் தாங்க அரைச்சேன். அந்த துவையல் ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் சுண்டைக்காயில் தாங்க துவையல் அரைச்சேன். அதை நான் எப்படி செஞ்சேன், கசப்பு தன்மை கொஞ்சம் கூட தெரியாமல் எப்படி சமைக்கிறது, இது சாப்பாடோடு போட்டு சாப்பிடவும் இட்லி தோசைக்குமே ரொம்ப சூப்பராக, தயிர் சாதத்துக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கு வந்து நான் சுண்டைக்காயை எப்பயும் போல் கழுவி வடிகட்டி வச்சுட்டேன். நான் ரெண்டு ரெண்டாக தாங்க கட் பண்ணேன். இடிச்சும் போடலாம், நான் ஆனால் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி தாங்க தண்ணியில் போட்டு எல்லாத்தையும் ஃபுல்லாக எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டுட்டு காரத்துக்கு ஆறு வரமிளகாயை போட்டு நல்லா வறுத்துட்டு வறுத்துட்டு எடுக்கலாம் இல்லைங்க. வறுத்து ரெண்டு ஸ்பூன் நான் வந்து உளுத்தம்பருப்பு அதில் போட்டு நல்லா வறுத்துட்டேங்க. வறுக்க ரொம்ப செவரக்கூடாது, திட்டமாக இருக்கும்போதே நம்ம வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கும்போது ரொம்ப கருத்து கலர் கலர் ரொம்பலாம் மாறாதுங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் அதையும் அதில் போட்டு நல்லா வருங்க. வறுத்து நல்லா கொஞ்சம் கலர் மாறுறதுல வந்து நம்ம ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு உரித்து வச்சுருந்தேன், அதையும் அதில் போட்டு வதக்குங்க. அடுத்தது வந்து ஒரு ஒரு துண்டு பெரிய துண்டளவு இஞ்சி வந்து தோல் சீவி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அதில் போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டு வதக்கும் போது அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், மிளகா எதுவுமே கலர் மாறாதுங்க. அதுக்குள்ளே நம்ம சுண்டக்காய் கட் பண்ணி போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஃபுல்லாக நம்ம கழுவி ஒரு வடிகட்டியில் வடிகட்டி வச்சுக்கிட்டு வச்சிடலான்னு சொல்லி நான் வடிகட்டி வச்சுட்டேங்க. இப்போ நமக்கு எல்லாமே வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருந்த சுண்டைக்காயை இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு பார்க்க அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, ஆனால் நம்ம வதக்கி துவையெல்லாம் அரைக்கும்போது ரொம்ப கம்மியாக தாங்க ஆச்சு. இப்போ எல்லாமே அதில் மிளகா, அடுத்தது உளுத்தம்பருப்பு, ஜீரகம், பூண்டு, இஞ்சி, சுண்டைக்காய் எல்லாமே போட்டு நல்லா வதக்குறாங்க. இதை மாதிரி வதக்கும் போது உளுத்தம்பருப்பு கலர் மாறுமாலாம் நீங்கள் எதுவும் பயப்பட வேணாம். அதெல்லாம் எதுவுமே ரொம்ப கலர் கலர் மாறாதுங்க, திட்டமாக அப்படியே இருக்கும் லோ ஃப்ளேமில் இது பண்ணும்போது. இப்போ முன்னாடிக்கு இப்போ நல்லாவே சுண்டைக்காய் நமக்கு வதங்கி வந்திருக்கு. இதை மாதிரி நீங்கள் இது பண்ணி நல்லா வதக்கி ஆற வச்சு வச்சுருங்க. அடுத்தது நான் ஒரு சின்ன துண்டளவு புளி எடுத்து ஜா மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம வதக்கி வச்சிருந்த சுண்டைக்காயை ஃபுல்லாக மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டேன். அடுத்தது தேவையான உப்பையும் போட்டு வதக்கி அரைச்சி வச்சு வதக்கினதை நான் மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அடுத்தது ஒரு பேன் வச்சு நான் ஒரு நூற்றம்பது அளவு நல்லெண்ணெய் போட்டிருப்பேங்க. போட்டுட்டு ஒரு தாளிப்பு வடகம் தான் போட்டேன். உங்கள்கிட்ட தாளிப்பு வடகம் இல்லாதவங்க கடுகு போட்டு கூட தாளிச்சிக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த துவையல் ஃபுல்லாத்தையும் நான் அந்த எண்ணெயில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டேன். போட்டு நீங்கள் நல்லா இது பண்ணுங்கள். இப்போ மிக்சிலையும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி குலுக்கி இதில் இதில் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இது பண்ணும்போது நல்லா நீங்கள் கிளறி கிளறி விட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து சுண்டக்காய் சட்னி, அடுத்தது வந்து சுண்டக்காய் வச்சு நான் உங்களுக்கு சாம்பார் ரெசிபியும் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் மறக்காமல் பாருங்கள். ஏன்னா நம்ம வயிற்று புண்ணுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு ரத்த வெள்ளை அணுக்களை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அதை நான் லிங்க்கும் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். இதில் கொஞ்சம் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டு இது போட்டு நல்லா கிளறி கிளறி விடுங்க. கொஞ்சம் அடுப்பு லோ, கொஞ்சம் நம்ம ஃபுல் தீயாக இருக்கும், த வதக்கும் போது வெளியே வரும், அது கொதி வரும்போது. அதனால் தட்டை போட்டு மூடி நல்லா சு லோ ஃப்ளேமில் வச்சு சுருள வத சுருள நமக்கு வந்தால் தான் துவையல் டேஸ்ட்டு. இந்த துவையல் அரை அரைச்சி நம்ம வெளியே வச்சாலும் ஒரு மூணு நாள் வரைக்குமே கெடாமல் இருக்கும். ஆனால் இந்த அளவு சுருண்டு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவு நம்ம வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பாருங்கள், நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள் எண்ணெய் எந்த அளவு பிரிஞ்சு வருதுன்னு சொல்லிட்டு. அதனால் இந்த அளவு எண்ணெய் பிரிஞ்சு வந்து நீங்கள் வதக்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக மூணு நாள் வரைக்குமே வெளியே இருந்தாலும் கெட்டு போகலை. ரொம்ப வதக்கலாமல் வதக்காமல் நம்ம வச்சிருந்தோம்னா வெளியே இருந்தால் கெட்டு போயிடும். ஆனால் இப்போ கடைசியாக நம்ம வந்து கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆறுன பிறகு நம்ம ஒரு கப்பில் எடுத்து வச்சிடலாம். நீங்கள் இதை மாதிரி செஞ்சு உங்கள் ப பசங்களுக்கு நீங்கள் கொடுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.